ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த promo வந்துருச்சு. அதுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த promo ஏன் டிலே ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாயா வந்து வெளியே ஏற்றுறதுக்கு bigboss வந்து முடிவு பண்ணிட்டாங்க. பட் பேச்சுவார்த்தை உள்ளே வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு நிறைய சேனல்ஸில் வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்துட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆல்ரெடி சொல்கிறது தான், சனிக்கிழமானாவே லேட் ஆகிறது சகஜம் தானே. ஏன் அவங்க போடுறதும் நீங்கள் போய் அதை போய் பார்க்குறதும், நீங்கள் ஷாக் ஆகிட்டு என்கிட்ட வந்து என்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் கேட்குறதும் ஏன் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிமா இருந்துச்சு. ஆனால் இந்த promo வில் நமக்கு வந்துட்டு என்ன கோபம் இருந்துச்சோ அதே கோபம் கமலஹாசன் அவர்களுக்கும் இருக்குது அப்படின்றத இங்கே தெல்ல தெளிவாக காமிக்கிறார். ஏன்னா முதலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம கமலஹாசன் அவர்கள் Poornima வச்சு செய்வார், ஆனால் மாயா வச்சு செய்யவே மாட்டார். மாயா பக்கம் சிரிப்பு, இந்த பக்கம் முறைப்பு, அதை வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ பணப்பெட்டி எடுத்தது நம்மளுக்கு யாருக்குமே பிடிக்கல. Poornima அதுக்கு வந்து தகுதியே கிடையாது. ஏன்னா அந்த புள்ளி கேங்கில் அவங்க இருந்தாங்க, அவங்களால தான் Pradeep வெளியேற்றப்பட்டார். அந்த மாதிரி இருக்கிற பர்சனுக்கு எப்படி ஒரு பதினாறு லட்சம் போகணும்? அதுக்கு பற்றி தினேஷ் இல்லை மணி இல்லை Vichithra கூட எடுத்துகிட்டு போயிருக்கலாமே அப்போ நம்ம நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ இங்கே வந்துட்டு நம்ம கமலஹாசன் பங்கமாக வச்சு செய்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, பணப்பெட்டி புறப்பட்டு விட்டது சரிங்களா, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே நான் புறப்பட்டு போயிட்டா கப்புலாம் செஞ்சு வச்சுருக்காங்க, ஐம்பது லட்சம் வேறு இருக்குது, அதை யார் வாங்குவா அப்படின்ற கவலையோடு இங்கேயே இருக்காங்க அப்படின்ற மாதிரி பங்கமாக கலாய்க்கிறாரு. ஆனால் வெற்றியாளர் ஒருத்தங்க தான்ன்றதை அவங்க மறந்துட்டாங்க போல இருக்கு. என்னத்தை பண்ணுறதை யோசிக்கவே இல்லை. சரி, பணப்பெட்டி போயிடுச்சு, ஆனால் பகை மட்டும் வீட்டிலேயே கொட்டி கிடக்க அது ஏன்னு கேட்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அந்த பகை அப்படின்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த Poornima அந்த பெட்டியை எடுத்துகிட்டு போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு அதிகப்படியாக நீ மணி எடுத்துருக்கலாம், மணி முட்டாளாயிட்டப்பா, நீ எடுத்துருக்கலாம், ஏன் இவர் எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே, அவர் எடுக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு தேவை வந்து டைட்டில் வின்னராம். ஆ நீங்கள் பண்ண கேமுக்கே உங்களுக்கு டைட்டில் வின்னர் வேணும்னா அப்போ மற்றவங்களாம் வெயிட் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது அப்போ நம்ம நிறைய பேர் வந்துட்டு கருத்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் கூட தினேஷ் கிட்ட வந்து புலம்பிட்டு இருந்தாப்புல நம்ம விஷ்ணு, Poornima வந்துட்டு பெட்டி எடுத்துகிட்டு போனது தப்பு அப்படின்னு. ஸோ இதன்படி பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு கிளியர் கட்டாக தெரியறது என்னென்னா, Poornima பணப்பெட்டி எடுத்துகிட்டு போனது நம்ம கமலஹாசன் அவர்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு கமலஹாசன் அவர்களுக்கும் பூர்ணிமாவுக்கும் ஒரு பெரிய ஒரு தகராறு போயிட்டே இருக்குது. அது வந்துட்டு குடிகார அங்கிள்லேருந்து ஆரம்பித்து அவர் சொன்னால் கேட்கணுமா, அவருக்குள்ள சாரியெல்லாம் நாங்கள் ஈஸியாக சொல்லிவிடுவோம், அவர்கிட்ட ஏதாவது பொய்யை வேணால் சொல்லி ஏமாத்திடலாம், இப்படி நிறைய விஷயங்கள் போச்சு இல்லையா? ஸோ அதனால் இங்கே வந்துட்டு இவ்வளோ டென்ஷனாக இருக்கார். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி விஷ்ணுக்கு செம்ம டோஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.